அமாவாசையில் கொடுக்கலாம். இது எங்கே கொடுக்கலாம் அப்படின்னா பொதுவாக நீர்நிலை ஒட்டி ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் ஒரு சிலர் காசி, பாபநாசம், இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான ஏரியாவில் திதி கொடுக்கலாம். ஒரு சிலர் அவங்க பயன்படுத்திய பொருளை அமாவாசை என்று வீட்டில் வச்சு தீபம் போட்டு வீட்டுக்கு முன்னாடி அந்த அவர் படங்கள், அவர் பயன்படுத்திய பொருட்கள், அவருக்கு உண்டான உறவுகள்லாம் வச்சு உணவுப் பொருட்கள் வைத்து அவர் வழிபாடு பண்ணி நம்ம விரதம் இருந்து அப்புறம் காகத்துக்கு படைக்கிறது, இது ஒரு இதாகும். அடுத்து இது பண்ணிட்டோம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அந்த அமாவாசை இல்லை மற்ற நாள் இருக்குன்னா ஜீவ சமாதி, சித்தர்கள் ஜீவ சமாதியாக இருக்கும். இப்போ புரிதல் மாதிரி சொன்னால், இப்போ மாந்தி கேதோடு சம்மந்தப்பட்ட சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடு பண்ணலாம். இதே குரு சம்மந்தப்பட்டா குழந்தை, ஒரு குழந்தை இறப்பு, அதுக்கு இல்லை குழந்தை பிறப்புக்கு உதவி செய்வது இந்த குரு மாந்தி அந்த பிரேத சாபம் இதாகும். இதே சந்திரன் மாந்தி ஏன்னா ஒரு கன்னிப்பெண் சாபம் இருக்குன்னு சொல்லுவோம். ஒரு கன்னிப்பெண், இறந்த பெண், இது அதாவது புதனாக இருந்தால் கண்டிப்பாக தாயின் கன்னிப்பெண்றுவோம். சந்திரன்னா தாய் வகையில். அப்போ அவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க. இதே சுக்கிரன் வந்து அத்தை வகையில் அத்தை இறந்துருக்காங்க, மன வருத்தத்தோடு இறந்துருக்காங்க, அவங்களுக்கு செய்ய அப்போ இந்த தோஷத்தை இந்த மாதிரி வகையெல்லாம் பார்த்து பண்ணலாம்.